Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, princhi saatham ரொம்ப நாளாச்சு செஞ்சு. ஸோ ஃபைனலி செஞ்சிட்டேன். பசங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி டக்கு டக்குன்னு சரி ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டக்குன்னு ஒரு சமையல். ஸோ ஈஸியாக இருந்தது, டக்குன்னு முடிச்சிட்டேன். நல்லாவே இருந்தது. நல்லா சாப்பிட்டாங்க பசங்களும், நாங்களும் நல்லாவே சாப்பிட்டோம். ஸோ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ பார்க்கக்குள்ளே நம்மளுக்கு ஒரு ஐடென்டிஃபை வந்துட்டு கிடைக்கும். அந்த டெக்ஸ்சர் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை அள்ளும் போதே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஃபீல் கிடைக்கும் வந்துட்டு, அப்போ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அந்த சாப்பாடை வந்து ரசித்து ருசித்து சாப்பிடும்போது அதோடைய கிரேஸ்ஃபுல்லான ஒரு தனி சுவை வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும். வந்துட்டு சூப்பராக இருக்கும். எந்த ஒருமே திங்ஸுமே வந்துட்டு ரசித்து ருசித்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அதோட டேஸ்ட்டு தனி. ஓகே பை, that நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.